ஐயா, மலேசியால இருக்கிற முத்துமலை முருகன், நம்ம சேலம் புத்திரகவுண்டன் பாளையத்தில் இருக்கக்கூடிய
உத்தரகண்டம்பாளையம்.
முத்துமலை முருகன்.
முத்துமலை முருகன்.
இதன் பிறகு அது மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான சிலையை, முருகப்பெருமானுடைய சிலையை இந்த இடத்துல நீங்க உருவாக்கணுங்கிற எண்ணம் எப்படிங்க ஐயா உங்களுக்கு வந்துச்சு?
எனக்கு கனவுல தோணினாரு. அதாவது இந்த மாதிரி உயரமான சிலை பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து கனவுல சொன்னார். கனவுல இருந்ததெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
சரிங்க ஐயா.
இந்த மேலையெல்லாம் இங்க ஒரு சிலை உயரமா தெரியுது அப்படின்னு சொன்னார். அப்ப நான் பார்த்தேன், என்னடா நம்மள உயரமான சிலை உண்டாக்க சொல்றாரு அப்படின்னு அப்படியே என்ன பண்ணுங்க. அப்புறம் யோசனை பண்ணிட்டு ஒரு நாள் முத்துமலை முருகன் போய் பார்த்துட்டு, சரி நாம அவ்வளோ தூரம் பெருசாக போடணும் கூட சைஸாக போடலாம், நம்மளுக்கு உளுந்து அதை செய்யலாம் அப்படின்ட்டு இந்த முருகனை நான் நிலைநாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கை பண்ணி செஞ்சேங்க. அருள்வாக்குலையும் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி முருகன் இங்கே உருவாகும், இதிலிருந்து 5 முருகன் பழனி வரைக்கும் உருவாக போகுது, இதுதான் முதல், இந்த இடத்துல முதல் பழனி வரைக்கும் அந்த முருகன் உருவாகிறாரு அப்படின்னு எனக்கு வந்து கனவுல தோணினார். அப்புறம் கனவுல தோணுதும் சரி செய்யலான்ட்டு நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி ஷேர் பண்ணி பண்ணுங்க.
சரிங்க ஐயா. இப்ப இந்த கோவிலுக்கான கும்பாபிஷேகம் எந்த தேதியில அப்படிங்கறத நீங்களே கொஞ்சம் சொல்லிடுங்க ஐயா.
அதாவது கார்த்திகை மாதம் அந்த சனிக்கிழமை, அதாவது 6ஆம் தேதி, 6ஆம் தேதி தீர்த்த குடம் வருதுங்க.
சரிங்க ஐயா.
7ஆம் தேதி கும்பாபிஷேகம்.
கோவிலோட முகவரி அப்படியே கொஞ்சம் நீங்க சொல்லிடுங்க ஐயா.
சேலம் மாவட்டம் அணைமேடு, திசவழக்கு கிராமம். திசவழக்கு கிராமம். இது வந்து தெற்கு. அது வந்து அணைமேட்டில் பார்த்தோம்னா அந்த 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 ஆண்டவனுடைய அருளுடைய பாதையில வந்து உருவான சிலை தெரியும்.
காவிரி சரபங்கா ஆற்றங்கரை ஓரத்தில் அழகாக ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு எடுத்துக்கலாம். சேலம் டு தாரமங்கலம் போகின்ற அந்த வழியில அணைமேடுங்கிற பேருந்து நிறுத்தத்திலிருந்து கோயில் வந்து ரொம்ப பக்கத்திலேயே இருக்கு.
அந்த பக்கத்துல அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.